தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் சார்பில் இன்றைய தினம் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துறோம் இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நடத்துறோம்னா நம்ம தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையுடைய கொள்கையே சுதேசி பொருளாதார கொள்கை நாங்களும் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமா சுதேசி பொருளாதார கொள்கையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம் யாருமே இதுவரைக்கும் செவி சாய்க்கலை ஆனால் இந்த ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு பாரத பிரதமர் அவர்களே சுதேசிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி சுதேசி பொருளாதாரத்தை வளர்க்கக்கூடிய அளவிற்கு மக்கள் தயார் நிலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதை நாங்கள் வரவேற்கிறோம் ஆனால் அது முழுக்க செயல்படணும்னா அந்த சுதேசி வழியை அடைச்சி வச்சிருக்கிற இந்த அமேசான் ஃப்ளிப்கார்ட் போன்ற நிறுவனங்களை அப்புறப்படுத்திடணும் இன்னைக்கு ட்ரம்ப் சொல்லிடுறாருல அமெரிக்காவில் எல்லாரும் ஐம்பது சதவீதம் அறிகட்டு அப்படின்னு சொன்னார் வரி கட்டினா வரி வசூல் பண்ணா ஆனால் இன்னைக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கான பத்திரிகையில் வந்திருக்கு நான் உலக நாடுகளை கசைக்கு பிழைந்து வசூல் செய்த வரி பணத்தை எனது மக்களுக்கு ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் தனிப்பட்ட முறையில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு பத்திரிகையில் வந்திருக்கு ஏன்னா ஏற்கனவே சொன்னார்ல பிரதமர் இந்திய நாட்டின் பணத்தை அந்நிய ப அந்நிய நாட்டில் பதுக்கி வைக்கிற பணத்தை ரெக்கவர் பண்ணால் ஒவ்வொருத்தருக்கும் தனிநபருக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாதுன்னு சொன்னார் இல்லையா ஆனால் ட்ரம்ப் அதை நடைமுறைப்படுத்திட்டார் ஒரு ஆளுக்கு ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் நான் போட போகிறேன் பேங்க்லன்ட்டார் அதை செயல்படுத்துவதற்கு இந்திய பொருளாதாரத்தை பலமாகறதுக்கு ட்ரம்ப் அவர்களும் செயல்படணும் நம்ம மோடி அவர்களும் செயல்படணும் வெறும் அறிக்கை சோறு போடாது செயல்படுத்துறோங்கிறத சுட்டி காட்டுறதுக்கு தான் எங்கள் போராட்டம் அது கூட ஹிந்தியில் முழங்கியிருக்கோம் நாங்கள் நீங்களாம் பார்த்துருப்பீங்க இந்தியிலேயே சொல்லியிருக்கோம் ஏன்னா அவருக்கு கேட்கணும் நீ பிரதமருக்கு கேட்கணுன்னு அதை செயல்படுத்துவதற்கு தான் இது சுதேசி பொருளாதாரத்தை தலைக்க செய்வதற்கு தமிழ்நாடு ஆவாரி சங்கப் பெறவே முன்னிலை வைக்கிறது தமிழ்நாடு அரசு எந்த மாதிரியான நடவடிக்கை தமிழ்நாடு அரசுக்கு தான் இப்போ ஒன்றும் கிடையாது ஒன்றுமே கிடையாது எதுவுமே கிடையாது அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கலாம் என்ன செய்யலாம்னா இப்போ இந்த கும்மிடி பூண்டியை தாண்டினோன்னா ஆந்திரா இந்த பக்கம் நார்வையில் தாண்டினோன்னா கேரளா எல்லா மாநிலத்திலும் லாட்டிக்கிட்டு இருக்குது எல்லா மாநிலத்திலையும் பான்புராக்கு இருக்குது ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை எல்லா மாநிலத்திலையும் பத்து ரூபாய்க்கு கிடைக்கிற பான்புராவுக்கு தமிழ்நாட்டில் எண்பது ரூபாய்க்கு கா ஆமாம் ஏன்னா திருட்டு இருட்டு உலகில் திருட்டு வியாபாரம் அது தமிழ்நாடு அரசு ஆனா பெரிய ஆனால் கிட்ட எல்லாம் கொகைன் கிடைக்குது கஞ்சா கிடைக்குது எல்லா பறவையும் கிடைக்குது ஒரு லாரி டிரைவர் போடுற ஹான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது கிடைக்கணும்னா நூறுரூவா கொடுக்கணும் இருக்குது அது தமிழ் தமிழ்நாடு அரசு காப்பாற்றிக்கிட்டு இருக்கு அதை கொஞ்சம் சிந்திக்கணும் நன்றி